Oh uncle, why uncle, what uncle, wrong uncle. இனிமேல் நான் உங்களை தப்பாவே பேச மாட்டேன் thalapathy. நான் வந்து டிவிகேல ஜாயின் பண்ணலான்னு முடிவு பண்ணிட்டேன். இன்னையிலிருந்து நானும் அனிலா ப்ரொமோட் ஆகிறேன். மதுரை மாநாட்டில் சும்மா பத்து கத்தி படம் ஒட்டுக்கா பார்த்த மாதிரி நீங்க பேசிட்டீங்க. ஆட்டோ மேலே ஏறிக்கிட்டு பஸ் மேலே ஏறிக்கிட்டு மாநாட்டுக்கு வராங்க. thalapathy சாரி thalapathy, உங்களை போய் நான் தப்பாக பேசிட்டேன் thalapathy. இனிமேல் நான் உங்களை தப்பாகவே பேச மாட்டேன் thalapathy. மதுரை மாநாட்டில் நீங்கள் என்னமா பேசிட்டீங்க thalapathy, உங்களை போய் தப்பாக பேசிட்டேன்னு நினச்சேன். எனக்கு இப்போ வரைக்கும் ஒரே வருத்தமாக இருக்குது thalapathy. இனிமேல் thalapathy நானும் உங்களை தப்பாக பேச மாட்டேன், மற்றவங்களையும் பேசுறத கூட மாட்டேன். அதனால் thalapathy நான் வந்து டிவிகேல ஜாயின் பண்ணலான்னு முடிவு பண்ணிட்டேன். இன்னையிலிருந்து நானும் அனிலா ப்ரொமோட் ஆகிறேன். அப்புறம் thalapathy நான் உங்களை திட்டவே மாட்டேன் thalapathy. ஏன்னா மதுரை மாநாட்டில் சும்மா பத்து கத்தி படம் ஒட்டுக்கா பார்த்த மாதிரி நீங்கள் பேசிட்டீங்க. அப்படி இருக்கிறப்போ உங்களை ஏன் thalapathy நான் திட்டணும்? இப்போது ஒன்றும் இல்லை, இப்போ கூலி படம் வந்துச்சு, படம் மொக்க தான். இதில் என்ன விஷயம்னா, விக்ரம் படத்தோட கதையவே ரஜினிகிட்ட சொல்லி அவர் தலையிலேயே மிளகா அரைச்சிட்டாரு நம்ம லோக்கி. சரி அதை விடுங்க, நம்ம பாயிண்ட்டுக்கு வருவோம். என்னன்னா இப்போ கூலி படம் மொக்க, எல்லாரும் யாரை திட்டுறாங்க? லோகேஷ் கனகராஜ் தான் திட்டுறாங்க. யாராவது ஒருத்தராச்சும் ரஜினி திட்டுறாங்களா? இல்லை. அப்படி இருக்கிறப்போ இவ்வளோ அருமையா பேசுற, இவ்வளோ பிரமாதமா பேசுற, அவ்வளோ அட்டகாசமா பேசுற உங்களையும் thalapathy நான் திட்டணும்? உங்களுக்கு ஸ்கிரிப்ட் எழுதி தரான் பார்த்தீங்களா thalapathy, அந்த ஆளை தான் thalapathy நான் திட்டணும், அந்த ஆளை தான் திட்டுவேன். அதுவும் சும்மாலாம் இல்லை thalapathy, இந்த சுறா படம் பார்த்துட்டு ஊரே உங்களை எப்படி திட்டுச்சோ அந்த மாதிரி திட்டுவேன் thalapathy. அப்புறம் thalapathy நான் வந்து தாவேக்கால சேரலான்னு முடிவு பண்ணதுக்கப்புறம் என் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டையும் போய் சொன்ன thalapathy. அவனுங்களும் வந்து ஏ தளபதியோட மாநாடு ஸ்பீச்சை பற்றி தான்டா நாங்கள் பேசிகிட்டே இருக்கிறோம், வாடா வாடா அப்படின்னு சொல்லி உட்கார வச்சு பேசினானுங்க thalapathy. அதுதான் தளபதியே பேசிட்டாரேடா, நீங்க என்னடா பேச போறீங்க, கம்முன்னு வாங்கடா டிவிகேல ஜாயின் பண்ணலாம் அப்படின்னு சொன்னேன். அவனுங்க என்ன நடுவு உட்கார வச்சு ரவுண்டு கட்டிட்டானுங்க thalapathy. முதல்ல ஒருத்தன் ஆரம்பிச்சான் thalapathy, ஏண்டா மாநாட்டில் ஆறு தீர்மானம் போட்டாங்களே, அதுல ஒரு தீர்மானம் ஆணவ கொலைக்கு எதிராக தனிச்சட்டம் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு மிக முக்கியமான தீர்மானம் ஒன்று போட்டிருக்கிறாங்க. அதை பத்தி ஏன்டா thalapathy மேடையிலேயே பேசல அப்படின்னு சொல்லி கேட்கறான் thalapathy. நம்ம கட்சியில யாராவது சாதி பாகுபாடு மத பாகுபாடு பார்க்குற ஆளுங்க இருக்கீங்க அப்படின்னா தயவு செய்து கட்சியை விட்டுட்டு ஓடிடுங்க, நீங்க இந்த கட்சிக்கே வேணாம் அப்படின்னு பேசியிருக்கலாம்ல. சாதி மறுப்பு மத மறுப்பு திருமணம் பண்றாங்க அப்படின்னா அவங்கள வெட்டுவேன் கொல்லுவேன் நிம்மதியா வாழ விட மாட்டேன் அப்படிங்கிற நினைப்போட எவன் இருக்கிறீங்களோ அவன் வேணா அந்த கட்சியை விட்டு வெளியே போங்கடா, நீங்களாம் அந்த கட்சிக்கே தேவையில்லடா அப்படின்னு சொல்லி thalapathy பேசியிருக்கணும்ல. ஏன் பேசலன்னு சொல்லி கேட்கறான் thalapathy. எனக்குன்னா இந்த சிங்கமுத்து ஒரு படத்துல பேசுவார்ல, நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வியும் என்ன இதாலேயே அடிச்ச மாதிரி இருக்குன்னு, அப்படி ஆயிடுச்சு thalapathy.
பேசாததை வச்சு ஒருத்தன் அட்டாக் பண்றான்னு பார்த்தா ஒருத்தன் நீங்க பேசுனதை வச்சு அட்டாக் பண்றான் thalapathy. என்ன தெரியுமா சொன்னா, நீங்க எவ்வளவு அழகா பேசுனீங்க, மதுரை மண்ணு சீறி வரும் காலை அதை பாஞ்சு பிடிக்கிற இலசுங்க அப்படின்னு சொல்லி அதை வச்சு ஒருத்தன் அட்டாக் பண்றான் thalapathy. அவன் என்ன தெரியுமா சொன்னா, டே ஜல்லிக்கட்டுல இப்ப வரைக்கும் ஒரு பர்டிகுலர் கம்யூனிட்டிய கலந்துக்கவே விட மாட்டேங்கிறாங்கடா, அப்படியே அவங்கள கலந்துக்க விட்டாலும் அது ரொம்ப ரேருடா, அதுக்கு அவங்க ரொம்ப போராட வேண்டி இருக்கு அப்படின்றான் thalapathy. ஜல்லிக்கட்டுல இப்ப வரைக்கும் பட்டியல் சாதி மக்களை அவ்வளவு சீக்கிரம் மாடு பிடிக்கவும் விடுறதில்ல, மாடு அவுக்கவும் விடுறதில்ல அப்படின்னு அவன் சொல்றான் thalapathy. ஏன் thalapathy அவன் கேட்கறான், அவன் கேள்வி நியாயம் தான் thalapathy. அப்ப நீங்க என்ன பேசியிருக்கணும்? நாங்க ஆட்சிக்கு வந்தா ஜல்லிக்கட்டுல எல்லா கம்யூனிட்டி மக்களும் மாடு பிடிக்கலாம், எல்லா கம்யூனிட்டி மக்களும் மாடு அவுக்கலாம்னு பேசியிருக்கணும் thalapathy. நீங்க ஏன் thalapathy பேசல? என்னால எப்படி முட்டு கொடுக்குறதுனே தெரியல thalapathy. ஐயா thalapathy, இவனுங்கெல்லாம் கூட பரவாயில்ல thalapathy. அடுத்த ஒருத்தன் கேட்டான் பாருங்க ஒரு கேள்வி, எப்பா பாப்பாப்பா, ஏண்டா மாநாட்டுக்கு போனா சேரை உடைக்கிறீங்க, ஆர்ப்பாட்டத்துக்கு போனா மீடியேட்டரு பேரிகார்டெல்லாம் உடைக்கிறீங்க, இதை பத்தி உங்க தலைவர் ஒரு வாரத்தை கூட கண்டிச்சு பேச மாட்டாராடா? ஏண்டா இன்னைக்கு கட்சிக்காரனா இருக்கிறவங்களே இந்த அலப்பறை பண்றானுங்க, நாளைக்கு நீங்கெல்லாம் ஆட்சிக்கு வந்து எம்எல்ஏ எம்பின்னு ஆயிட்டீங்கன்னா, வார்டு கவுன்சிலரு மெம்பர்னு ஆயிட்டீங்கன்னா, நாளைக்கு நீங்க என்ன அழிச்சாட்டியம் பண்ணாலும் இவர் கேட்க மாட்டார் போலயே, ரவுடிசம் பண்ணா கூட கேட்க மாட்டார் போலயே அப்படின்னு சொல்லி கேட்கறான் thalapathy. இப்பவும் எனக்கு சிங்கமுத்தான டயலாக் தான் thalapathy ஞாபகம் வந்துச்சு. அருவுகட்டத்தனமா ஆட்டோ மேலே ஏறிக்கிட்டு பஸ் மேலே ஏறிக்கிட்டு மாநாட்டுக்கு வரானுங்க. இதையெல்லாம் பார்த்துட்டு அவர் ஒரு வார்த்தை கூட அவனுங்களை பார்த்து கண்டிக்கல. ஏன் thalapathy நீங்க பேசல? நீங்க சொல்லியும் கேட்கல அவனுங்க. அப்ப நீங்க என்ன பண்ணிருக்கணும்? அவனுங்களை திட்டி இருக்கணும், அவனுங்களை எச்சரிச்சிருக்கணும். ஆனா நீங்க எதுவுமே பண்ணல thalapathy. இப்ப இவன் கேட்கறான், ஏன்டா சொந்த கட்சிக்காரனையே இவர் வந்து எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறாரு, நாளைக்கு இவர்கிட்ட நாட்டை கொடுத்துட்டா அந்த மாநாட்டு தடல உடஞ்சு கிடந்த சேர் மாதிரி தான்டா அந்த நாடு ஆயிரும் அப்படின்னு சொல்லி கேட்கறான் thalapathy. இப்பவும் எனக்கு சிங்கமுத்தான டயலாக் தான் thalapathy ஞாபகம் வந்துச்சு. மாநாட்டுக்கு ஒரு நாள் முன்னாடி ஸ்ரீவில்லிபுத்தூர்ல பத்தொன்பது வயசு காலேஜ் பையன் மாநாட்டுக்காக பேனர் வைக்கிறப்ப கரண்ட் அடிச்சு செத்து போயிட்டான் thalapathy. அதை பத்தி கூட நீங்க ஒரு வார்த்தை பேசல அப்படின்னு சொல்லி கேட்கறான் thalapathy. இதெல்லாம் என்ன தலைமை பண்போ லட்சணமோன்னு கேட்கறான் thalapathy. அடுத்து ஒருத்தர் கேட்கறான் thalapathy, கொள்கை எதிரி பாஜக, அரசியல் எதிரி திமுக அப்படின்னு சொல்லிட்டு இவர் மொத மாநாட்டிலேயே சொன்னார்ரா, இந்த மாநாட்டிலேயும் அதே தான் சொல்லியிருக்கிறாரு. சரி, அரசியல் எதிரியான திமுகவை நல்லாவே விமர்சிச்சு பேசினாரு, அதெல்லாம் கூட ஓகேதா. ஆனா கொள்கை எதிரியான பாஜகவை இவர் எந்த அளவுக்கு எதிர்த்து பேசுறாரோ அதுதானே அவருக்கு வந்து இங்க ஓட்டா கன்வெர்ட் ஆகும், அதுதானே அவருக்கு வந்து அரசியல்ல வந்து நல்லா நிலைச்சு நிக்கிறதுக்கு உதவும். அதை விட்டுட்டு சிஎம் பார்த்து oh uncle, why uncle, what uncle, wrong uncle அப்படின்னு பாட்டு பாடிட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி கேட்கறான் thalapathy. ஏன் thalapathy நீங்க எப்படி எல்லாம் பண்றீங்க?
ஓட்டு திருட்டு, எஸ்ஐஆர், முப்பது நாளில் சிஎம், எம்பி, மினிஸ்டர், எம்எல்ஏ இவங்க பதவியை பறிக்கிறது, இப்படியான விஷயங்கள் பற்றி எல்லாம் பாஜகவை எதிர்த்து vijay மாநாட்டில் பேசவே இல்லையே, விஜய்க்கு என்ன பாஜகவை பார்த்து பயமானு கேட்குறான் thalapathy. தமிழ்நாட்டில் பாஜக எதிர்ப்பு, குறிப்பா சனாதன எதிர்ப்பு தான் ஆட்சியை அரசியலை தீர்மானிக்குது. அப்படியான பாஜகவை சனாதனத்தை பத்தி எதிர்த்து இவர் பெருசா பேசவே இல்லையே அப்படின்னு சொல்லி கேட்குறான் thalapathy. நீங்க ஏன் thalapathy பேசல, உங்களுக்கு என்ன பயமா அப்படின்லாம் சொல்லி கேட்குறான் thalapathy. கடைசியா ஒருத்தர் சொல்றான் thalapathy, தவெகவோட ரெண்டாவது பாட்டு vijay குரல்ல ரொம்ப சூப்பரா இருந்துச்சு, ஆடியோ லான்ச் எப்பவும் போல சக்சஸ் தான், ஆனா என்ன எப்பவும் ரஜினியை அட்டாக் பண்ணி பேசுறாரு மறைமுகமா, இந்த வாட்டி கமலையும் அட்டாக் பண்ணி பேசியிருக்காரு அப்படின்னு சொல்றான் thalapathy. அஞ்சாறு பஞ்ச் டைலாக் நல்லா இருந்துச்சு. ரொம்ப குறிப்பா ஃபர்ஸ்ட்லேயே ஒரு பஞ்ச் டைலாக் சொன்னார்ல சிங்கத்தை வச்சு, அந்த பஞ்ச் டைலாக்கெல்லாம் விசில் அடிச்சேன் அப்படின்னு சொன்னானுங்க thalapathy. அப்புறம் ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, அந்த குட்டி கதை ரொம்ப சூப்பரா இருந்துச்சாமா thalapathy. இதெல்லாம் பசங்க சொன்னாங்க thalapathy. அப்புறம் நான் உங்கள்கிட்ட ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி தான் thalapathy, நான் உங்களை திட்டவே மாட்டேன் thalapathy, நான் உங்களை விமர்சிக்கவே மாட்டேன் thalapathy. நான் யாரை திட்டுவேன் அப்படின்னா, உங்களுக்கு ஸ்கிரிப்ட் எழுதி தராங்களா thalapathy, அவங்கள தான் திட்டுவேன், அவங்கள தான் நான் விமர்சிப்பேன். அதே மாதிரி அந்த பசங்கள்ட்டையும் சொல்லிட்டேன், thalapathy திட்டாதீங்கடா, thalapathy பாவம், அவங்க அவருக்கு ஸ்கிரிப்ட் எழுதி தராருல அவரை திட்டுங்க, அவர் விமர்சிங்க அப்படின்னு சொல்லிட்டேன் thalapathy. இனிமேல் பசங்க வந்து அவரை தான் thalapathy விமர்சிப்பாங்க, உங்களை விமர்சிக்க மாட்டாங்க.